வணக்கம். தேவிமணி Cinema Murasam. ஒரு மிகவும் முக்கியமான செய்தி. நாளை ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை உலகநாயகன் kamalhaasan மக்கள் நீதி மையத்தின் சார்பில் அறிவிக்க இருக்கார். நாளைக்கு அவசர கூட்டம் நாளைக்கு சென்னையில் மக்கள் நீதி மையத்தினுடைய மாவட்ட வட்ட மற்ற பொறுப்பாளர்களுடைய கூட்டம் நடக்குது. தேர்தல் பணிக்குழு அதை சேர்ந்தவர்களும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆக மிகவும் ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்காக நாளை கூடுகிறது. அந்த கூடி முடிவெடுத்த பிறகு அந்த முடிவை உலகநாயகன் kamalhaasan அறிவிப்பார் அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு இப்பொழுது கிடைத்த செய்தி. சரி, நம்ம யூகம் பண்ணலாம்ல, என்ன எடுப்பாங்க? வேற ஒன்றும் இல்லை, தேர்தல் தான். இந்த தேர்தலில் எத்தனை தொகுதி கேட்கறது, எந்தெந்த தொகுதியை கேட்கறது, திமுகவோட பேசுவதற்கு, அதாவது தேர்தல் பற்றி பேசுவதற்கு யார் யாரை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் முக்கியமான முடிவுகளை நாளைக்கு எடுக்கிறாங்க. அது அதற்கு பிறகு தேர்தல் பணிகளை முடுக்கிவிட எங்கே எந்த இடத்துல நாம் வீக்காக இருக்கோம், எந்த இடத்துல பலமாக இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்வதற்கு, ஏன்னா இன்னும் அறிவிக்கப்படலை தேர்தல், அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிட்டோம்னா நம்ம கட்சிக்கு நல்லது. சரி, யாரோட கூட்டு சேர்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ மக்கள் நீதி மையத்தினுடைய அணுகுமுறை தேசிய அளவில் இந்தியா அதைத்தான் ஆதரிக்குது. ராஜீவ்காந்தி காங்கிரஸ் தலைமையில் உள்ள அந்த கூட்டணியை தான் இவரும் ஆதரிக்கிறார். அந்த கூட்டணி திமுக ஒன்று இருக்குது, அந்த கூட்டணியில் திமுகவும் இருக்குது. இப்போ திமுகவிட்ட இவங்க கூட்டணி சேர்ந்தாகணும். தமிழகத்தை பொறுத்த மட்டும் தனித்து நிற்க முடியாது. ஏன்னா இந்தியா கூட்டணி ஒரு பலமிக்க கூட்டணியாக இருக்கணுங்கிறது தான் இந்தியாவினுடைய அந்த கூட்டணியினுடைய தலைவர்களுடைய கருத்து. யாரும் பிளவுபட்டு போயிடக்கூடாது. இந்த தொகுதி உடன்பாடில் பேசுகிறதுல கூட அந்த கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கலைஞ்சு போயிடக்கூடாது. எப்படியும் ஒன்றா இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த மோடி அரசை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இருக்காங்க. முனைப்போடு இருந்தால் அது சாத்தியமும் படும். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன், தென் சென்னை அல்லது கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னேன். ரெண்டு தொகுதிகளில் கமல் சார், அதாவது ஒரு தொகுதியில் கமல் சார் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னேன். மற்ற சில ஊடகங்களும் இந்த கருத்தை சொன்னாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில் இந்த பிஜேபி அங்கே கொஞ்சம் வலுவாக இருக்கிற மாதிரி தெரியுது கோயம்புத்தூரில் பிஜேபி. இப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வே எடுத்தாங்க, உளவுத்துறை சார்பில் முக்கியமான ஒரு சர்வே எடுத்தாங்க. அதில் பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தொகுதிகள் 2, கண்டிப்பாக 2. ஒன்று நம்ம கோவை, இன்னொன்று குமரி மாவட்டத்தில் ஒரு தொகுதி. அது போக ராமநாதபுரம் தொகுதியும் பிஜேபி மூலம் வர்றதுக்கு, பிஜேபியால் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மூணுலேயும் எப்படியும் அந்த கட்சியை ஜெயிக்க விடக்கூடாது என்பதில் இந்த கூட்டணி கட்சிகள் ரொம்ப வலுவாக இருக்காங்க. பலமான சிந்தனையோட ஒருமித்த வேட்பாளரை நிறுத்தணும்னு முடிவாக இருக்காங்க. அப்படி வரும்போது இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாதுகாப்பான தொகுதியாக இருக்குமா அப்படின்னு மக்கள் நீதி மைய தொண்டர்கள் கொஞ்சம் நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவும் பொது உடைமை கட்சிகளும், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியுக்கும் இடமின்றி, பிரிவுக்கு இடமின்றி ஒரே கருத்தாக உலகநாயகனை ஆதரிச்சா அங்கே ஜெயிக்கலாம். இங்கே சென்னையில், தென் சென்னையில் ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே மக்கள் நீதி மய்யம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. திமுகவும் ஆதரவு அளிச்சிச்சுன்னா இந்த தொகுதி ஈஸியாக வரலாம். அது கஷ்டப்பட்டு வரணும், இது ஈஸியாக வரணும் அப்படிங்கிற ஒரு கருத்து மற்ற இந்த தேர்தல் ஆய்வாளர்கள் இருக்காங்கல்ல அவங்ககிட்ட இருக்குது. ஆக நாளைக்கு எடுக்கப்படும் முக்கிய முடிவு மக்கள் நீதி மையத்தை ஒரு முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு வழியை காட்டும் அப்படின்னு கட்சிக்காரங்க, மக்கள் நீதி மைய தலைவர்கள் நம்புகிறாங்க. சரி, இது அரசியல். சினிமா இந்தியன் 2 வருமா வராதா அப்படின்ட்டு இது பண்ணுறாங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு சீன் தாங்க இருக்குது, ரெண்டு சம்பவம் தான் இருக்குது, ரெண்டு சீன் தான் இருக்குது. அதை முடிச்சுட்டா இந்தியன் 2 ஓ ஓ தான். ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தரப்பில் அவர் என்ன சொல்லியிருக்க, அதாவது உலகநாயகன் தன்னுடைய டெக்னிக்கல் அந்த தொழில்நுட்ப இவங்கள்ட்டெல்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படம் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக ஓடும், ஒரு பெரிய சாதனையை செய்யும், ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காரு. கமல்ஹாசனே இந்த மாதிரி படத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறாருன்னு சொன்னால் அவர் எவ்வளவு நம்பிக்கை உள்ள அந்த படத்து மேலே வச்சுருக்காரு. அப்போ அந்த படத்தில் என்னென்ன அளவுக்கு இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு காட்சி, அதாவது ஒரு 2 நாள் வேலை இருக்கும் போல் இருக்குங்க. அந்த 2 நாள் வேலையை சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சுபாஸ்கரனு கேட்டிருக்காராம். சரி, இவங்க தான் அந்த வேலையில் இருக்காங்கல்ல. இப்போ அநேகமாக இந்த நாளைக்கு நடக்கிற கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த எடுப்பு அந்த இந்தியன் 2 சம்மந்தமானது தான். தக் லைஃப் அது ஷூட்டிங் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
அந்த இடத்துக்கு போய் உங்களுக்கு நேரில் ஏதாவது சிலது கிடைக்குமான்னு பார்த்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.